அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் இரண்டிலிருந்து பாடம் மூன்று கங்கை கொண்ட சோழபுரம் இந்த பாடத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல தொடர்களோட தொடர்புடைய படங்களுக்கு டிக் பண்ணுறோம். முதலாம் ராஜேந்திர சோழன் என்றொரு மன்னர் இருந்தார். அப்போ இங்கே தான் முதலாம் ராஜேந்திர சோழன் மன்னர், அதனால் அவருக்கு டிக் பண்ணிக்கிறோம். சிங்கத்தின் வயிற்றுக்குள் கிணறு, இங்கே இருக்க சிங்கமுக கிணறு, அப்போ இதுக்கு டிக் அடிச்சுக்கிறோம். இது முழுவதும் செங்கற்களால் ஆன கட்டப்பட்டது. அது வந்து நந்தி சிலை தான் அது, அதனால் நந்திக்கு டிக் பண்ணிக்கிறோம். இதுக்கு மட்டும்தான் எந்த தொடரும் இல்லை, அதனால் அதுக்கு டிக் பண்ண வேண்டாம். அடுத்து கீழே வந்து படத்தில் உள்ளவற்றுடைய சிறப்பை எடுத்து எழுத சொல்கிறாங்க. இப்போ இது வந்து நந்தி, இது வந்து முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது, இதனுடைய சிறப்பு. அடுத்து இது வந்து சிங்கமுக கிணறு, இது வந்து சிங்கம் போன்ற வடிவத்தில் இருக்கும். இந்த சிற்பத்தின் வயிற்றில் ஒரு வாயில் இருக்கிறது, அதுதான் அதனுடைய சிறப்பு. அடுத்தது படிப்பேன் விடையளிப்பேன். பாட்டி இது எந்த ஊர் அப்படின்னு அந்த பாப்பா கேட்குறா. அதுக்கு இதுதான் மாமல்லபுரம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆம், இதுதான் ஒற்றைக்கல் யானை சிற்பம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இது ஒரே கல்லில் செய்த சிற்பமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. பாட்டியும் ஆமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த பாப்பா கேட்குறா, இது குகை போல் உள்ளதே அப்படின்னு கேட்குறா. அதுக்கு பாட்டி ஆமா இதுதான் புலி குகைன்னு சொல்கிறாங்க. இது அழகான தேர் போல் உள்ளதே அப்படின்னு பாப்பா கேட்குறா. அதுக்கு இதைத்தான் ஐந்து பாண்டவர் தேர் என்பர் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, கயலினி பார்த்த குகை எது? அது வந்து புலி குகை. கயலினி பார்த்த யானை சிற்பம் எதால் ஆனதுன்னா ஒற்றை கல்லால் ஆனது. கயலினி பாட்டியுடன் எங்கு சென்றார்கள்னா மாமல்லபுரம் அவங்க போனாங்க. புத்தகத்தில் தேடி எழுதுவோம். இது நம்ம பாடப்பகுதியில் வந்து இயல் ஒன்றில் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற பாடப்பகுதியிலேருந்து தான் இந்த வினாக்கள் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்வி, பாடப்பகுதியில் நதியின் பெயர் ஒன்று இடம்பெற்றுள்ளது, அதை கண்டுபிடித்து எழுதுக. நதியின் பெயர் வந்து அதில் இடம்பெற்றிருக்கிற நதியின் பெயர் வந்து கங்கை. ரெண்டாவது, விமானம் என்ற சொல் இடம்பெற்ற தொடர்களை எடுத்து எழுதுக. அதை விமானம் என்று அழைக்கிறார்கள். அதன் உச்சியில் இருப்பது மிகப்பெரிய வட்ட வடிவக்கல். அது முப்பத்தி நான்கு அடி குறுக்களவு கொண்டது. மேலும் இது துண்டு கற்களால் அமைக்கப்பட்ட விமானம். அடுத்து நந்தியின் சிறப்பினை உணர்த்தும் தொடர்களை எடுத்து எழுதுக. நந்தியை வந்து நந்தி முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது. அடுத்தது சோழ கங்க பேரேரியின் சிறப்பினை கூறும் பத்தியினை எடுத்து எழுதுக. இப்பேரேரி தற்போது பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது. இது மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளி பகுதியில் அமைந்து உள்ளது. பதினாறு கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகள் கட்டப்பட்டுள்ளன. நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்து ஏரியில் தேக்கி வைத்துள்ளனர். இந்த ஏரியின் மூலம் உழவு தொழில் செழிப்பாக இருக்கிறது. பொருத்தமான இணைப்பு சொற்களால் நிரப்புறோம். என் பெயர் ராபர்ட். எனக்கு பறவைகள் வளர்ப்பது மிகவும் பிடிக்கும். குருவியை தூக்கினேன், ஏனெனில் அது கீழே விழுந்து கிடந்தது. நான் வீட்டிற்கு எடுத்து வந்தேன், அப்படி இல்லாவிட்டால் அது சாலையிலே கிடந்திருக்கும். குருவி உண்ணுவதற்கு உணவு கொடுத்தேன், ஆயினும் அது உண்ணவில்லை.
பறவைகள் மகிழ்ச்சியாக பறக்கின்றன. நானும் குருவியை பறக்க விட வேண்டும். குருவி மகிழ்ச்சியாக பறந்தது, ஏனெனில் அது சுதந்திரத்தை விரும்பியுள்ளது. பொருத்தமான சொல்லால் நிரப்புவேன். கயலினி பாட்டி வீட்டிற்கு சென்றாள், ஏனெனில் அவளுக்கு விடுமுறை. கயலினி சிற்பங்களை பார்த்து ரசித்திருந்தாள். அப்படியானால் அவள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு சென்றிருப்பாள். செங்கற்கள் மிகவும் உறுதியானவை. அப்படி இல்லாவிட்டால் அவை பழுதடைந்திருக்கும். கயலினி தன் வீட்டிற்கு திரும்பினாள். ஆயினும் அவள் வீட்டிற்கு வர மனமே இல்லை. அடுத்தது வந்து விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். விரைவாக படித்து எவ்வளோ நேரத்தில் படித்து முடித்தோம் அப்படின்றத கீழே நம்ம அதனுடைய நேரத்தை குறித்து வைக்கிறோம். ஒருமை பன்மையில் எழுதுகிறோம். பறவை பறக்கிறது, இங்கே பறவைகள் பறக்கின்றன. பன்மை வார்த்தை வரும்போது இங்கே நாள முடியும், பறக்கின்றன. ஒருமையாக வந்தால் து பறக்கிறது, அது அப்படின்ற மாதிரி வரும். நாற்காலி உள்ளது, நாற்காலிகள் உள்ளன. பூ மலர்ந்தது, பூக்கள் மலர்ந்தன. பொம்மை இருக்கிறது, பொம்மைகள் இருக்கின்றன. கிளி பறக்கிறது, கிளிகள் பறக்கின்றன. காகம் பறக்கிறது, காகங்கள் பறக்கின்றன. சேவல் நடக்கிறது, சேவல்கள் நடக்கின்றன. நாய் ஓடுகிறது, நாய்கள் ஓடுகின்றன. படிப்பேன் மின்னுவேன் இணைத்து படிக்கிறோம். இங்கே வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. கூமூச்சு வரிசையில் வர வார்த்தைகளும் கூமூச்சு வரிசையில் வர எழுத்துக்களும் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்பு படுத்தி வர வார்த்தைகளை இங்கே நம்ம படித்து பார்க்குறோம். இதில் நானே சொற்களை உருவாக்கி எழுதுவேன் படிப்பேன். நாமளே சொற்களை அதில் உருவாக்குறோம். கூடாரம், நூல், நூலகம், தூண், முறுக்கு, மூங்கில், மூன்று, கருப்பு, பூசு, நுங்கு, சங்கு, நூதனம், நூறு, துரும்பு, சுக்கு. அதே மாதிரி சாறு, சுழி, புதர், தூக்கம், புழுதி, தும்பி, கூடு, துக்கம், முடி, புற்று, முரம், கூண்டு, பூண்டு, பருந்து. அடுத்தது படிப்பேன் மகிழ்வேன். இங்கே வார்த்தைகளெல்லாம் நம்ம எப்படி இணைச்சி படிக்கணும் அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வீட்டோட தொடர்புடைய சொற்களை மட்டும் நம்ம எடுத்து எழுதுகிறோம். பட்டு, துண்டு, கூடாரம், சுக்கு, சுற்றம், தூங்கு, அடுப்பு, தட்டு, தூக்கம், பூட்டு, முற்றம். இதெல்லாம் நம்ம வீடோடைய தொடர்புடைய சொற்கள். கீழே வந்து படத்தோட இணைக்கிறோம். பானு குதிக்கிறாள், பானுன்றது பெண்ணு, இங்கே குதிக்கிறாள். அப்போ இந்த படம் தான் சரியானது. புறாக்கள் பறக்கின்றன, இது. குமரன் படிக்கிறான், படிக்கிறான். இளமதி தூங்குகிறாள், தூங்குகிறாள். குரங்கு ஓடுகிறது. இந்த படம் சரியானதாக இணைக்கிறோம். அடுத்தது மாத தேர்வு. உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். கம்பு சுழற்றுதல் என்பதன் மற்றொரு பெயர் வந்து சிலம்பாட்டம். ராஜராஜ சோழன் கட்டிய கோவில் எங்கு உள்ளதுன்னா அது தஞ்சையில் இருக்கு. அடுத்து சரியான சொல்ல வந்து எடுத்து எழுதுறோம். அவள் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தால், நாங்கள் சென்றோம், அவர்கள் எங்கே செல்கிறார்கள். இப்போ சொற்களை இங்கே வந்து இணைச்சி தொடர அமைக்கிறோம். வருண் இன்று வருகிறான், பூனை நேற்று வந்தது, நண்பர்கள் நாளை வருவார்கள் அப்படின்றது சரியான தொடர். இந்த சொல்லிலிருந்து புதிய சொல்லை உருவாக்குறோம். சிலம்பக்கலை, இதுல வந்து இதுல வந்து சிலை, கலை, பலம்ன்ற வார்த்தைகள். இந்த வில் வித்தையில வந்து வில், தை, விதை, வித்தை. கூடை பந்துல வந்து கூடை, பந்து, படை, பது. இங்கே பொருத்தமான இடத்துல நிறுத்த குறியீட்டு எழுதுறோம். கயலினி ஓடிப்போய் நந்தியை தொட்டு பார்த்தாள். இங்க ஒரு முற்றுப்புள்ளி. இது கல்லால் செய்யப்பட்டது தானே, இங்க வந்து இரட்டை மேற்கோள் குறி. செய்யப்பட்டது தானே என்பது இங்க ஒரு வினாக்குறி என்று கேட்டால் ஒரு முற்றுப்புள்ளி. மொட்டு நிலைக்கான மாத தேர்வு. உரிய இணைப்பு சொல்ல எடுத்து எழுதுறோம். இங்க வந்து இன்றும் குழந்தைகள் மைதானத்தில் விளையாடவில்லை. இந்த இடத்துல ஏனெனில் கனத்த மழை பெய்தது. கபிலன் நன்றாக பாடுவான், ஆகவே இந்த போட்டியில் பங்கு பெற முடியும். நாங்கள் நன்றாக விளையாட்டு பயிற்சி எடுத்தோம், அப்படி இல்லாவிட்டால் எங்களால் கோப்பையை பெற்றிருக்க முடியாது. வான்மதி, உனக்கு தேநீர் வேண்டுமா அல்லது பனிக்கூழ் வேண்டுமா? செய்தித்தாளில் மீன்பிடி தடைக்காலம் என்ற செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் மீனவர்கள் என்ன செய்திருப்பார்கள்? அடுத்து சரியா தவறா? பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள், அது வந்து சரி. மஞ்சு விரட்டு என்பது குறிக்கும் விளையாட்டு வந்து மற்போர், அது வந்து தவறு. மஞ்சு விரட்டுன்றது ஏறு தழுவுதல், அந்த காளையை பிடிக்கிறது தான் அது, அப்போ அது வந்து தவறு. சோழகங்க பேரேரியின் இன்று பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது, அது சரி. அறம் என்பதன் பொருள் மிகுந்த செல்வம், அது வந்து தவறு. வில்வித்தை விளையாட்டு ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ளது, அது வந்து சரி. தொடரில் அமைச்சு எழுதுறோம். நேர்மை, நேர்மைன்ற வார்த்தையை வந்து நம்ம தொடரில் அமைச்சு எழுதுறோம். நாம் எப்பொழுதும் நேர்மையாக இருக்க வேண்டும். வேளாண்மை, வேளாண்மை நமது நாட்டின் முதுகெலும்பு. விளையாட்டு, விளையாட்டு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். பேருந்து, நான் பேருந்தில் பாட்டி வீட்டிற்கு சென்றேன். வீரக்கலைகள், சிலம்பம், மற்போர், ஏறு தழுவுதல் ஆகியவை தமிழர்களின் வீரக்கலைகள் ஆகும். மலர் நிலையினருக்கான மாத தேர்வு. தொடர்களை வந்து வகைப்படுத்தி எடுத்து எழுதுகிறோம். ஏறு தழுவுதலுக்கு வந்து எதெல்லாம் வரும், கீழே வந்து அடுத்து ம சிலம்பம்க்கு எந்த தொடர்கள்லாம் வரும் அப்படின்னு பிரித்து எழுதுகிறோம். முதல்ல ஏறு தழுவுதல், காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவது. மஞ்சு விரட்டு போட்டியின் போது வாடி வாசலை மறித்து போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. இது ஏறு தழுவுதலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலம்பம் அதை தொடர்புடைய தொடர்களை எடுத்து எழுதுகிறோம். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டது. சிறுவாரை கம்பு எனும் மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது. எதிராளி வீசும் கம்பினை தடுத்தல், எதிராளியின் உடலில் சிலம்பு கம்பியினால் தொடுதல். இதுதான் வந்து சிலம்பத்துக்கான தொடர்கள். அடுத்து கீழே வந்து ஒரு விளம்பரம் இருக்கு. எல்லாரும் வாருங்கள், எழுது பொருளை வாங்குங்கள் அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பொருள்கள்லாம் இங்கே கிடைக்கும், இதில் வந்து எத்தனை மணிக்கு கடை திறந்திருக்கும் அப்படின்னு நேரம் கொடுத்துருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. இடம் கொடுத்துருக்காங்க. முந்நூறு ரூபாய்க்கு மேலே வாங்கினா ஒரு தண்ணீர் குடுவை இலவசம், ஐந்து குறிப்பேடுகளுக்கு மேல் வாங்கினா ஒரு எழுது பலகை இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விளம்பர பலகை. இதிலிருந்து என்ன வினாக்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விளம்பரத்தில் இடம்பெறாதது எது? சுண்ணக்கட்டி அதில் இல்லை. அடுத்து கவினுக்கு எழுது பலகை எவ்வாறு கிடைத்தது? அஞ்சு பொருள் குறிப்பேடு வாங்கினா அஞ்சு பொருளுக்கு மேலே வாங்கினா எழுது பலகை கிடைக்கும் இல்லையா? அப்போ ஐந்து குறிப்பேடுகள் வாங்கியதால். அடுத்து விமலா பட்டம் செய்வதற்கு பயன்படாத பொருள். பட்டம் செய்வதற்கு பயன்படாத பொருள் வந்து வாய்ப்பாடு. இனியா எழுது பொருட்கள் வாங்கும்போது தண்ணீர் குடுவைக்கு மட்டும் பணம் கொடுக்காமல் வாங்கினான். எப்படி? ஏனெனில் அவள் முந்நூறு ரூபாய்க்கு மேல் பொருள்கள் வாங்கியதால் தண்ணீர் குடுவை இலவசமாக கிடைத்தது. அடுத்த கேள்வி, விளம்பரத்திலிருந்து வினா ஒன்றை உருவாக்குக. இதுல இருந்து விளம்பரத்துல இருந்து வினாவை நம்ம உருவாக்கணும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சென்றால் என்னென்ன பொருட்கள் வாங்க முடியும்? இல்லைன்னா அங்காடியின் பெயர் என்ன? இல்லை அங்காடியின் நேரம் என்ன? காலையில் எந்த நேரத்தில் அங்காடி திறந்திருக்கும்? இந்த மாதிரி வினாக்களை நாமளே உருவாக்கி இங்கே எழுதுறோம். அடுத்து வந்து வகுப்பு நிலையினருக்கான வினாக்கள். குறளை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இல்லை நயன் என்பதன் பொருள், நயன் அப்படின்னா நேர்மை. இக்குறள் இடம் பெற்றுள்ள அதிகாரம் பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்துல தான் இந்த குறள் இடம் பெற்றிருக்கு. நன்றி புரிந்த பயனுடையார் என வள்ளுவர் வந்து யாரை சொல்றாருன்னா நன்மை செய்தவரை தான் சொல்றாரு. சரியா தவறான்னு எழுதுறோம். உலகு என்ற சொல் உலகத்தில் உள்ள மக்களை குறிப்பிடுகிறது. இது வந்து சரி. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் நயனோடு பயனுடையார். இல்லை யா யான்ற எழுத்துக்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுறோம். வெண்மதிக்கு புத்தகம் படிப்பது மிகவும் பிடிக்கும். தொடர்கதைகளை விரும்பி படிப்பாள். இதற்காகவே அவள் நாள்தோறும் நூலகத்துக்கு செல்கிறாள். தான் படித்த கதைகளை ஓய்வு நேரத்தில் பள்ளியிலும் வீட்டிலும் மற்றவர்களுக்கு சொல்லுவாள். கதைகளை மெய்ப்பாடுகளோடும் குரல் ஏற்ற இறக்கத்தோடும் சொல்வது அவளின் தனி இயல்பு. கதையை கேட்கும் அனைவரும் அவளை பாராட்டி மகிழ்வார்கள். அவளை பாராட்டுவதோடு இல்லாமல் நூலகத்துக்கு சென்று படிக்கவும் விரும்புவர். வெண்மதியிடம் தங்களையும் அழைத்து செல்லுமாறு கேட்டனர். அதற்கு வெண்மதி, ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி உலக புத்தக நாள். அந்த நாளில் உங்களை அங்கே அழைத்து செல்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே கூறினாள். இப்ப இருந்து வினாக்களை பார்க்கலாம். வெண்மதி அதிகமாக விரும்பி படிக்கும் கதைகள் எவை? அது வந்து தொடர்கதைகள். மெய்ப்பாடுகளோடு என்ற சொல்லின் பொருள், மெய்ப்பாடுனா உடல் அசைவு, மெய்யன்னாலே உடல் தான். இப்போ உடல் அசைவுகளுடன் கூறுதல். வெண்மதியிடம் தங்களையும் அழைத்து செல்லுமாறு கேட்டனர். இத்தொடர் உணர்த்தும் இடம் எது? அது வந்து நூலகம். நூலகத்துக்கு தான் கூட்டிட்டு போக சொன்னாங்க. வெண்மதியை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? வாரம் ஒரு முறை நூலகம் செல்வாள். அவ வந்து தினந்தோறும் தான் போவா, தினமும் போவா. இப்போ அவங்க வாரம் ஒரு முறைன்னு சொல்றது தான் தவறானது. கதை கேட்பவர்களை எந்த நாளில் வெண்மதி நூலகத்துக்கு கூட்டி செல்வாள்? ஏன்? கதை கேட்குறவங்கள வெண்மதி வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நூலகத்துக்கு கூட்டி செல்வா. ஏன்னா அன்னைக்கு தான் உலக புத்தக நாள்.
அடுத்தது ஐ செய்யலாமே. ஆதிரன் வந்து அவனுடைய பெயரை விதவிதமாக எழுதி பார்த்துருக்கான். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் பேரை வந்து எழுதி பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து தமிழ்ச்செல்வி அப்படின்ற ஒரு பேரை வந்து இங்கே எழுதியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுடைய பேரை நீங்கள் வந்து எழுதி பாருங்கள். கீழே வந்து ஆதிரனுக்கு தொடர் எழுத உதவணும். இப்போ இந்த மூன்று படங்கள் இருக்குது, இதை வச்சு ஒரு தொடர். வீட்டில் தர்பூசணி சாறு இருந்தது. அந்த மாதிரி இங்கே பூ, தும்பி, மேகம். இப்போ இதை வச்சு நம்ம ஒரு தொடர் எழுதணும்னா, மலரில் அமர்ந்த தும்பி கருமேகம் சூழ்ந்ததால் பறந்தது. அடுத்து இங்கே ஒரு தாள் இருக்குது, வானவில். இங்கே ஒரு பென்சில் வரைகிற பென்சில் இருக்குது. இப்போ தாளில் வானவில் வரைந்தான். இங்கே வந்து மின்னலுடன் மழை பெய்த போது கப்பல் விட்டு மகிழ்ந்தேன். ஆதிரன் ஒரு தொடரை சரியாக எழுதியுள்ளான், நீங்களும் எழுதுங்களேன். இது வந்து எப்படின்னா இந்த லாஸ்ட்ல இருந்து அப்படியே நம்ம எப்படி ஒரு வரிசைப்படுத்தி எழுதணும். ஆற்றில் நீர் சலசலவென ஓடியது. அந்த மாதிரி தான் இங்கேயும். பள்ளி விளையாட்டு திடலில் நாங்கள் கபடி விளையாடினோம். அந்த மாதிரி வரிசைப்படுத்தி எழுதுறோம். இங்கே வந்து மழை நின்ற பின் ஓடும் நீரில் கப்பல் விட்டு மகிழ்ந்தோம். அடுத்து இங்கே வந்து செக்க சிவந்த பூக்கள் பார்ப்பதற்கு நெருப்பு பந்து போல் இருந்தன. இந்த மாதிரி எழுதணும். அடுத்து கீழே வந்து ஆதிரன் வந்து சுதந்திர தின வாழ்த்து அட்டையை தயாரிச்சிருக்கான். அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விழாவுக்கு வாழ்த்தட்டையை தயார் செய்ய சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்த்தட்டையை நீங்கள் இந்த இடத்துல தயார் பண்ணுங்கள். நன்றி.